கடந்த மூன்று நாட்களாக நம்ம தாளவாடி ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு நூற்றுக்கணக்கான குழந்தைகளை ஃபாரஸ்ட்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு நான் நிறைய கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். ஃபாரஸ்ட்னா என்ன, வன உயிரினங்களா என்ன, அதை நாம் எப்படி பாதுகாக்க வேணும் அப்படின்னு நிறைய கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படி கிளாஸ் எடுக்கிற போது நம்ம பசங்களுடைய அந்த ஆர்வத்தை பார்த்து, அவங்களுடைய அந்த டேலண்ட்டை பார்த்து, அவங்களுடைய கெப்பாசிட்டியை பார்த்து மெய் சிலிர்த்து போனேன். ஸோ அதையெல்லாம் உருவாக்கக்கூடிய பெற்றோர்கள், ஆசிரியர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்றேன். என்னன்னா, சில குழந்தைகளிடத்துல ஒரு சிறிய விஷயத்தை நான் அப்சர்வ் பண்ணேன். பொதுவாக பெற்றோர்களும் ஆசிரியர்களும் ரெண்டு நிமிஷம் மட்டும் கவனம் செலுத்துங்க. குழந்தைங்க கவனிக்கலாம் கூட கவலை இல்லை. அது என்ன கவனிச்சு அப்படின்னா, நம்முடைய டான் போஸ்கோவுடைய அந்த மோட்டோ என்ன? பர்ஃபெக்ஷன் இன் பர்சிவியரன்ஸ், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. பல குழந்தைகளிடத்துல அந்த விடாமுயற்சி இருந்ததை நான் பார்த்தேன். ஆனா சில குழந்தைகளிடத்துல அந்த விடாமுயற்சி இல்லை என்பது எனக்கு மிகப்பெரிய மன வருத்தத்தை தந்தது. எண்பது குழந்தைங்க முயற்சி செய்கிறாங்க அப்படின்னா அது விஷயம் இல்லை. இருபது குழந்தைங்க முயற்சி செய்யாமல் இருக்கிறாங்கன்னா அதுதான் மேட்டர். அந்த முயற்சி இல்லாமல் அந்த குழந்தைகளுக்கு போகக்கூடிய காரணம் என்ன? நான் எனக்குள்ள ஆராய்ஞ்சு பார்த்து ஒரு அஞ்சு காரணங்களை கண்டுபிடிச்சேன். அந்த ஐந்து காரணங்களை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள நினைக்கிறேன். முதல்ல வந்து அன்கிளியர் கோல்ஸ். உங்கள் குழந்தை வருங்காலத்திலே எதிர்காலத்திலே எப்படிப்பட்ட ஆளாக மாறப்போகிறான் என்று நீங்கள் தீர்மானித்து விட்டீர்களா? இல்லை உங்கள் குழந்தை தீர்மானித்து விட்டதா? சரியான கோல் எந்த குழந்தைகள் எல்லாம் தீர்மானிக்காம இருக்கிறாங்களோ அந்த குழந்தைகளிடத்திலெல்லாம் முயற்சி என்பது வெகுவாக குறைந்து வருகிறது. உங்க பையன் டென்த்து முடிச்ச உடனே பிளஸ் ஒன் பிளஸ் டூல எந்த குரூப் எடுக்கணும், பிளஸ் டூ முடிச்ச உடனே அவன் எந்த காலேஜில் படிக்கணும், காலேஜ் முடிச்ச உடனே அவன் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆகிறானா, அரசியல்வாதி ஆகிறானா, விவசாயி ஆகிறானா, இல்லை தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யறானா அப்படிங்கிற தெளிவை பெற்றோர்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்துருக்கீங்களா? எத்தனை பெற்றோர் கொடுத்துருக்கீங்க? கை தூக்குங்க. அவன் பாட்டுக்கு படிக்கிறான் சார், நான் பாட்டுக்கு அப்படியே பின்னாடி இருக்கிறேன் சார், அதை பத்தியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை சார். கொடுங்கள். உங்கள் குழந்தை என்னவாக உருவாகும் என்கின்ற அந்த இலக்கை நிர்ணயித்து கொடுங்கள். இலக்கை நிர்ணயித்து கொடுத்தால் மட்டுமே உங்கள் குழந்தை வெற்றியாளனாக வர முடியும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்ன சொல்றேன்னா, ஊசிவால் வாத்து, நார்தன் பின்டைல் அப்படிங்கிற ஒரு பறவை மத்திய ஆசியாவிலிருந்து புறப்பட்டு பாகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான் அந்த மாதிரி நாடுகளெல்லாம் கடந்து குஜராத் வழியாக கங்கை பிரம்மபுத்திரா பகுதிக்கு வரும். அங்கிருந்து அப்படியே ஒரிசா வந்து சிலிக்கா லேக் வந்து உட்காரும். அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு வரும். ஒரு பறவை தான் எங்கு பறக்க வேண்டும், எந்த இடத்தை சேர வேண்டும், எந்த இடத்திலே நான் உணவு உட்கொள்ள வேண்டும் என்ற தெளிவோடு இருக்கின்ற பொழுது நம் குழந்தைகளுக்கு அந்த இலக்கை ஏன் நாம் நிர்ணயித்து கொடுப்பது இல்லை? அதை நிர்ணயித்து கொடுப்பீர்களே ஆனால் உங்கள் குழந்தையினுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. ஆக முதல் பாயிண்ட், சரியான இலக்கை உங்கள் குழந்தைக்கு நிர்ணயித்து கொடுங்கள். இரண்டாவது பாயிண்ட், குழந்தைகள் விடாமுயற்சியோடு இல்லாமல் இருக்கிறதுக்கு இரண்டாவது காரணம் லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். குழந்தைக்கு ஆர்வம் இல்லை, படிப்புல ஆர்வம் இல்லை, விளையாட்டுல ஆர்வம் இல்லை, கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ல ஆர்வம் இல்லை, எதிலுமே ஆர்வம் இல்லைன்னா நீங்க உங்க குழந்தையை கவனம் செலுத்த வேண்டும், ஆர்வத்தை தூண்ட வேண்டும். அவ்வாறு ஆர்வத்தை தூண்ட தூண்டதான் உங்க குழந்தை வந்து மிகப்பெரிய ஒரு ஆளாக உருவெடுப்பான். அந்த ஆர்வத்தை தூண்ட ஒருபோதும் தவற விட்டு விடாதீர்கள். நம்ம கிணற்று பக்கத்துல ஒரு அழகான தூக்கணா குருவி கூடு இருக்கும். அந்த குருவி அந்த கூட்டை கட்டுவதற்காக ஆர்வத்தோடு பல வயல்வெளிகளை சுற்றி புற்களை தேடி அந்த அழகான கூடை கட்டும். எத்தனை மழையிலும் எத்தனை வெயிலிலும் அந்த கூட்டுக்குள்ள இருக்கக்கூடிய குருவி குஞ்சுகளுக்கு எந்த பாதிப்புமே இருக்காது. காத்தடிச்சா அந்த குருவி பறந்து போயிரும், அந்த கூடு பறந்து போயிரும். அதுக்காக அந்த கூட்டுல வெயிட் எடையை கூட்டுவதற்காக களிமண்ணை பொறுக்கிட்டு வந்து களிமண்ணை ஒட்டி அந்த கூட்டினுடைய எடையை உருவகப்படுத்தும். அந்த ஆர்வம் உங்கள் குழந்தைகளுக்கு இருக்கிறதா? பெற்றோர்களும் ஆசிரியர்களும் உங்கள் குழந்தைகளுக்கு அந்த ஆர்வத்தை நாம் வளர்ப்பதிலே மிகவும் முக்கியமான பங்கை வகிக்க வேண்டும். குழந்தைகளுக்கு ஆர்வம் இல்லை என்றால் முயற்சி ஜீரோக்கு வந்துடும். மூன்றாவது பாயிண்ட், பேரண்டல் பிரஷர். எத்தனை குழந்தைங்க எத்தனை குழந்தைங்களுடைய பேரண்ட்ஸு உங்க குழந்தைங்க மேல அதீத ப்ரெஷர் கொடுக்குறீங்க? பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கராத்தே மாஸ்டர் இங்க அழகான ஒரு ஷோ காமிச்சாரு. நம்ம அப்பா என்ன பண்ணிருப்பாரு, ஒன்பதாம் கிளாஸ்ல யாருக்கிட்டையாவது அடி வாங்கியிருப்பார். அப்ப அவர் திருப்பி அடிச்சிருக்க மாட்டார். என் பையனை எப்படியாவது கராத்தால பிளாக் பெல்ட் வாங்கி அவனை ஒரு பெரிய ஆளா உருவாக்குன்னு சொல்லி அந்த பையன் ஒரு சாதுவான பையனா இருப்பான். அவனை கூப்பிட்டு நீ பிளாக் பெல்ட் வாங்குடா, அதை வாங்குடா, இதை வாங்குடான்னு நம்மளுடைய அதிகமான நாம் என்னென்னவெல்லாம் ஆக நினைத்தோமோ அதையெல்லாம் அந்த குழந்தைகள் மேல் திணிப்பது பெற்றோர்களே மிகப்பெரிய தவறு. அதை செய்து விடாதீர்கள். உங்கள் குழந்தைக்கு என்ன வருதோ, உங்கள் குழந்தை எதுல இன்ட்ரெஸ்டா இருக்கணும். அவன் கராத்தே வேண்டாம், அவன் மியூசிக் தான் வேணாம், மியூசிக் கற்றுக் கொடுங்க. அவன் கராத்தே வேண்டாம், அவன் வந்து ஸ்போர்ட்ஸ் தான் வேணாம், ஸ்போர்ட்ஸ் கற்றுக் கொடுங்க. ஸ்போர்ட்ஸ் இல்லை அவனுக்கு படிப்பு தான் வேணாம், படிப்பு கற்றுக் கொடுங்க. அவனுடைய திறமை என்பதை என்ன என்பதை உணர்ந்து அதிலே கவனம் செலுத்தினீர்களே ஆனால் உங்கள் குழந்தையினுடைய வெற்றியை நீங்க நினைச்சாலும் தடுக்க முடியாது.
நினைச்சு பாருங்க, ஒரு குருவி கூடு இருக்கு, அதுல ஒரு கழுகு ரெண்டு குஞ்சு போட்டிருக்கு. ஒரு குஞ்சுக்கு இறக்க வந்துருச்சு, அந்த குஞ்சு அழகா பறந்துட்டு வருது. ஆனா தாய் பறவை பாக்குது, இரண்டாவது குஞ்சுக்கு அதிகமான ரெக்கை முளைக்கல. ஆனா பெரிய குஞ்சு நல்லா பறக்குதே, நீ ஏன் பறக்காம இருக்கன்னு அந்த கூட்டிலிருந்து அந்த கழுகு அந்த சிறிய குஞ்சை தள்ளி விட்டால் அந்த சிறிய குஞ்சினால் பறக்க முடியுமா? முடியாது இல்லையா? அது கீழே விழுந்து பாறையில் மோதி செத்து விடும் இல்லையா? அதுதான் உன் குழந்தையினுடைய திறமை என்ன, உன் குழந்தையினுடைய கெப்பாசிட்டி என்ன என்பதை உணர்ந்து அதுக்கு தகுந்தால் போல குழந்தைகளுக்கு ப்ரெஷர் கொடுங்க. அப்பதான் உங்கள் குழந்தை வெற்றியாளனாக வருவான். இல்லைன்னா நீங்க கொடுக்கிற ப்ரெஷர்ல முயற்சியே இல்லாம ஜீரோக்கு போயிடுவான். நான்காவது விஷயம், ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர். உங்கள் குழந்தை தோல்வியை கண்டு பயப்படுகிறானா? உங்கள் குழந்தை நான் டென்த்தில் மார்க் கம்மியாக வாங்கிடுவேன், நான் ப்ளஸ் டூவில் மார்க் கம்மியாக வாங்கிடுவேன், என்னால் டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் கிளியர் பண்ணவே முடியாது, என்னால் ஐஏஎஸ் ஆக முடியாது, ஐபிஎஸ் ஆக முடியாது, ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஆக முடியாது, எனக்கு விவசாயம் சரியாக வராது, நாலு பேர்த்துக்கு முன்னாடி நின்று நான் நின்று பேச முடியாது என்கின்ற தோல்வியின் பயத்தில் இருக்கிறானா? அந்த தோல்வியின் பயத்தை உன் குழந்தையின் மனதிலிருந்து தூக்கி போடுங்கள். தோல்வியை அடைவதற்கு நீ இல்லை, என் மகன் நீ, என் மகள் நீ, கண்டிப்பா நீ வெற்றி அடைவாய் என்பதை ஒவ்வொரு நாளும் சொல்லி சொல்லி கொடுத்து வழங்க நிச்சயம் உங்கள் குழந்தை வெற்றியாளனாக வருவான். புலி இருக்கு இல்லைங்களா? அந்த புலிக்கு குட்டி இருக்கும். அந்த புலி குட்டி பிறந்த உடனே போய் வேட்டையாடாது. ஆனால் அந்த புலிக்கு எப்படி வேட்டையாட வேண்டும் என்று கற்றுத்தருவது அந்த தாய் புலி. நீ போ, நான் வேட்டையாடுறேன் பாரு, எப்படி வேட்டையாடணும் சொல்லி கொடுக்கும். அந்த ஒரு மானை வந்து முக்காவாசி கொன்னுட்டு அதுக்கப்புறம் அந்த தாய் புலி வந்து அந்த சிறிய குட்டி புலிகிட்ட கொடுக்கும். இப்ப அடி, இப்போ உன்னை விட்டு அந்த போகாதுன்னு சொல்லி அடிக்க கத்துக் கொடுக்கும், வேட்டையாட கத்துக் கொடுக்கும். இரண்டு முறை அந்த சிறிய புலி வேட்டையாடின உடனே மூன்றாவது முறை தைரியம் வரும், தானாக சென்று ஒரு மானை அடிக்கும். அதுதான் வெற்றி. அதை நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுத்தர வேண்டும். தோல்வி என்கின்ற பயத்தை உங்களுடைய குழந்தைகளுடைய மனத்திலிருந்து எடுக்க வேண்டும். ஐந்தாவதாக லேக் ஆஃப் சப்போர்ட். எத்தனை தந்தைமார்கள், எத்தனை தாய்மார்கள் உங்கள் குழந்தைக்கு முழுமையான சப்போர்ட் கொடுக்குறீங்க? அரை நிமிஷம் தான் முடிச்சிருவேன். எத்தனை பேர் கொடுக்குறீங்க? பையன் காலேஜ் முடிச்சிருப்பான், புள்ள காலேஜ் முடிச்சிருக்கும், கோயம்புத்தூர்ல ஒரு அகாடமியில சேர்ந்து படிச்சா அவன் டிஎன்பிஎஸ்சி கிளியர் பண்ணுவான். ஆனா நம்ம அனுப்புறோமா? டேய் நீ கிளியர் பண்ண மாட்டடா, உனக்கு புக்ஸ் வாங்கி கொடுக்குற, இங்கேயே வந்து படி அப்படின்னு எத்தனை பேர் நம்ம டிஸ்கரேஜ் பண்ணிட்டு இருக்கிறோம்? தயவு செஞ்சு என்கரேஜ் பண்ணுங்க, குழந்தைகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. டான்சானியா கென்யா பார்டர்ல மசை மாறாங்கிற ஒரு நேஷனல் பார்க் இருக்கு. அந்த நேஷனல் பார்க்ல நடந்த ஒரு விஷயத்தை சொல்றேன். ஒரு சிங்கம் ஒரு வைல்டு பஃபலோன்னு சொல்லக்கூடிய எருமைகளை வேட்டையாட போகுது. எருமைகளை வேட்டையாட போகும்போது அந்த கூட இருக்கக்கூடிய எல்லா எருமைகளுமே சிங்கத்தை எதிர்த்து நிற்கிறது. சிங்கம் பின்வாங்கி வெளியே போகிறது. அதே இடத்துல வரி குதிரைகள் ஜீப்ராஸ் இருக்கு. அங்க சிங்கங்கள் போகுது. அந்த வரி குதிரைகள் எல்லாம் பறந்து ஓடிருச்சு. ஒரு வரி வரி குதிரை மட்டும் அந்த சிங்கத்துக்கிட்ட மாட்டி உயிர் இழக்குது.
ரெண்டும் ஒரே விஷயம்தான், ரெண்டும் ஒரே மாதிரியான எதிரி தான். ஆனா அங்க சப்போர்ட் கொடுக்கறாங்க, அதனால உயிர் பிழைக்கிறான். அங்க சப்போர்ட் இழக்கிறாங்க, அதனால உயிரை விடுகிறான். உங்கள் குழந்தைகளுக்கு சப்போர்ட் கொடுங்க. இந்த ஐந்து விஷயத்திலுமே கவனம் செலுத்துங்க. நிச்சயம் உங்கள் குழந்தை நிச்சயம் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரியாக, அரசியல்வாதியாக, விவசாயியாக, சாஃப்ட்வேர் இன்ஜினியராக, நீங்க என்னவெல்லாம் நினைக்கிறோமோ அதுக்கு மேலேயும் வருவான். நன்றி.